உங்க கடன் பிரச்சனைக்கு தீர்வு வேண்டுமா? August 30, 31ஆம் தேதி கடனை தீர்க்கும் மைத்ர முகூர்த்த நேரம். உழைச்சாத்தான் பணம் வரும், மாற்றமில்லை. உழைப்போட சேர்ந்து பிரபஞ்ச பேராற்றல்கிட்ட எனக்கு பணம் வேண்டும், பணத்துக்கான தீர்வு வேண்டும், கடன் தீரணும்னு வேண்டினீங்கன்னா நடக்கும். இந்த 2 நாள்ல சொல்லக்கூடிய எளிய பரிகாரத்தை செய்யுங்க. Magic will begins. 10 ஆண்டுகளாக பல நபர்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கேன். இப்ப உங்களுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நாளை August 30ஆம் தேதி 3 மணியிலிருந்து 5 மணி, அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணியிலிருந்து 4:30 மணிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, ஒரு பிரியாணி இலையை எடுத்து, பேலீஃபை எடுத்து, உங்களோட மொத்த கடன் 5 லட்சம் 10 லட்சம் அதை எழுதி வச்சு அதில் மஞ்சளையும் புனுகையும் தடவுங்க. புனுகை இல்லைன்னா பரவாயில்ல, மஞ்சளை மட்டும் தடவுங்க. அதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு அந்த பிரியாணி இலையை எரிச்சிருங்க. அதற்கப்புறம் யார் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அசல்ல ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. அல்லது ஒரு கவரில் எடுத்து வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. இதையே சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நான் சொன்ன நேரத்தில் மட்டும் பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு விதத்தில் நல்ல தொடர்பு, நல்ல வாய்ப்பு கிடைத்து கடன் படிப்படியாய் காணாமல் போகும். நம்பிக்கையுடன் இதை செய்யுங்கள், நல்லது நடக்கும். உங்கள் வாழ்வில் கடன் இல்லாமல் நேர்மறையோடு செல்வ செழிப்போடு ஆனந்தத்தோடு வாழ வேண்டுமென்றால் என்னை நீங்கள் பயிற்சி வகுப்பில் சந்திக்கலாம், தனிநபர் ஆலோசனையிலும் சந்திக்கலாம். இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். உங்களை போல பல நபர்களும் கஷ்டப்படுவாங்க. அதனால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி இதை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்படுத்தி கொள்ளட்டும். வாழ்க.